அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க குருசெல்வி கிருஷ்ணா. நம்மளுடைய பதிவுல வந்து தொடர்ந்து நம்ம நடைமுறையில், அதாவது நம்ம பேச்சு வழக்குல பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் நம்ம பதிவுல தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அதையும் தாண்டி நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம டெய்லி லைஃப்ல வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் வந்து முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கோம், சில விஷயங்கள் வந்து மறந்துடுறோம் இல்லையா? ஸோ அந்த மறந்த அந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து ஞாபகப்படுத்தக்கூடிய வகையிலையும் இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து நம்ம வந்து ஏதாவது சொல்லி தரணும் இல்லையா? இதெல்லாம் ஏன் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லி தந்தாதான் அவங்க அதை அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து கொண்டு போவாங்க. ஸோ அவங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு வகையிலையும் ஒரு தெளிவான ஒரு பதிவாக தான் நம்மளுடைய இந்த ALLISWELL சேனல்ல கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் வந்து நீங்கள் போய் பார்க்கலன்னா பாருங்க. நிறைய நல்ல யூஸ்ஃபுல்லான நல்ல விஷயங்கள் இருக்கு. உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணலாம். அது இந்த வீடியோவுக்கு மட்டும் இல்லை, நான் எப்போவுமே சொல்லக்கூடியதான், நீங்கள் பார்க்கக்கூடிய படிக்கக்கூடிய பயனுள்ள தகவல்கள், அதே மாதிரி யூஸ்ஃபுல்லான நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும் இல்லையா? அது வந்து உண்மையாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக ஷேர் பண்ணலாம். அந்த பழக்கம் எப்போவுமே நமக்கு இருக்கணும், நம்ம குழந்தைங்களுக்கும் சொல்லித்தரணும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒரு பழமொழி இல்லை, இன்னைக்கு வந்து நம்ம ஒரு இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். முன்னோர்கள் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அப்படி ஒரு விஷயம், அதாவது நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய பாரம்பரியமாக நம்ம பயன்படுத்திட்டு வரக்கூடிய, கடைபிடிச்சிட்டு வரக்கூடிய ஒரு பழக்கம்தான். ஆனால் அது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அது வந்து மறைஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா இது வந்து நகர்ப்புறத்துல வந்து இது நம்ம ஃபாலோ பண்ண முடியாத ஒரு சூழல். அது என்ன அப்படின்னா, இப்போ வந்து இந்த மாட்டு சாணம் இருக்கு இல்லையா? மாட்டு சாணத்துல வந்து ஏன் மாட்டு சாணத்தை வந்து நம்ம யூஸ் பண்ணி மொழுகுறாங்க, அதே மாதிரி வாசல் தெளிக்கிறாங்க, அதை வா அதுக்கப்புறமா தான் கோலம் போடுவாங்க. இதை நம்ம கிராமத்துல பார்த்துருக்கோம். இப்போ மாட்டு சாணம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அது மாட்டோட கழிவு. ஆனால் அது ரொம்ப புனிதமானது. ஏன்னா காமதேனு பசு அப்படிங்கிற வந்து கேள்விப்பட்டிருக்கோம், தெய்வீக பசு, அதாவது பசுக்களுக்கு எல்லாமே தாய் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ ஆன்மீகத்துல ஒரு சிறப்பான இடம் உண்டு. அதுல வந்து எல்லா தெய்வங்களுமே ஆஹ் அதுல இருக்கிறத நம்ம பார்த்திருப்போம். பிக்சர்ல எல்லாம் நம்ம பார்த்திருப்போம். நிறைய சாமிகள்லாம் அதுல போட்டிருப்பாங்க, அந்த காமதேனுல வரைஞ்சிருப்பாங்க. இதுல வந்து லக்ஷ்மி தேவிக்கு வந்து அந்த காமதேனுவின் அந்த பின்புறத்துல வந்து இடம் இருக்கிறதுனால, அவங்க வந்து அந்த இடத்துல வாசம் செய்யறதுனால அங்கிருந்து வரக்கூடிய அந்த சாணமோ இல்லை அந்த கோமியத்திற்கோ அவ்வளவு முக்கியத்துவம், அவ்வளவு புனிதமானது. அதனாலதான் வந்து சாணம் போட்டு நம்ம வந்து வீடை வந்து மொழுகும் போது நம்ம வந்து லக்ஷ்மி கடாட்சமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிராமத்துலலாம் டெய்லி யூஸ்வலாவே இது பண்ணக்கூடிய ஒரு வேலை தான். ஏன்னா அங்கே வீட்டில் எல்லா வீட்லேயுமே வந்து மாடு இருக்கும். ஆனால் இன்னைக்கு வந்து அதுவே குறைஞ்சிட்டு தான் இருக்கு. வீட்டுக்கு ஒரு பசுமாடு அப்படின்னு இருந்துட்டு இருந்தது. இப்போ வந்து ஊருக்கு ஒரு கோசாலை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து போயிட்டு இருக்கு.
ஏன்னா அதோட இனமும் வந்து அழிஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா வயல்வெளிகள் எல்லாமே வந்து அழிஞ்சிருச்சு. எல்லாமே வந்து நம்ம பில்டிங் ஆக்கிட்டோம். வயல் எல்லாம் மெயின்டைன் பண்ண முடியாம எல்லாமே அதை வந்து சேல் பண்ணி இந்த மாதிரி கட்டடங்களா ஆனதுனால அதுக்கு வந்து அந்த வயல்ல வந்து நிறைய அந்த மாடுகளை வளர்க்க தேவையான அந்த தீவனங்களோ ஆஹ் அதெல்லாமே வந்து போடுவாங்க இல்லையா? அங்கேயே உற்பத்தி பண்ணி அதையே வந்து போடுவாங்க. அந்த தட்டை, சோளத்தட்டை அதுன்னு அந்த தானியங்களுடைய அந்த இதை தான் வந்து கொடுப்பாங்க. அது கொஞ்சம் ஹெல்த்தா இருந்தது. இப்போ வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணி அதை நம்ம வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு கஷ்டமா சூழ்நிலையா இருக்கு. மெயின்டைன் பண்றதும் கஷ்டமா இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாட்டு சாணம் இல்லை, இதுல இருந்து நம்ம வந்து இயற்கையாகவே வந்து உரங்கள்லாம் அதை யூஸ் பண்ணி தான் நெல்லெல்லாம் விளைய வச்சுட்டு இருந்தாங்க. எல்லா தாவரங்களுக்குமே அது ஒரு இயற்கையான ஒரு உரம். ஆஹ் இப்போ வந்து செயற்கை உரங்கள் நிறைய இருந்ததுனால அதுவும் ஒரு ஆரோக்கியத்திற்கு ஒரு கேடா மாறி போச்சு. அப்போ எந்த ஒரு மூலதனம், அதாவது அதிகப்படியா ஒரு செலவு இல்லாம நம்ம ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை நம்ம அப்போ வாழ்ந்திருக்கோம். சரி, இந்த மாட்டு சாணம் வந்து எதுக்காக இது பண்ணாங்கன்னா நமக்கு வந்து ஒரு சுகாதாரம், அதுவும் வந்து ஒரு ஆரோக்கியத்திற்கான ஆஹ் ஒரு வழியா தான் வந்து இருந்ததுனாலதான் இந்த மாட்டு சாணத்தை யூஸ் பண்ணி நம்ம வந்து வாசல் தெளிக்கிறது. இப்போ அதிகாலையில எந்திரிச்சு கிராமத்துல இதை பண்ணுவாங்க. சூரிய உதயத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, இந்த மாட்டு சாணத்துல நல்லா நம்ம கரைச்சு, அதாவது என்ன சொல்றது, இந்த சாணம் எடுத்து கரைச்சு நம்ம கையிலேயே வந்து பிரபஞ்ச சக்தி இருக்கு, நம்ம விரல்கள்லயே. அப்போ இந்த மாட்டு சாணத்தை கரைச்சு நம்ம தொளிக்கும் போது, இப்போ அந்த காலத்துல எல்லாம் மண்ணு வீடுகள் தான் இருந்திருக்கு. அப்போ தெருவுல எல்லாம் எப்படி இருக்கும், அந்த புழுதியா இருக்கும், அந்த தூசி பறக்கிற மாதிரி புழுதியா இருக்கும். அப்ப அந்த புழுதியை வந்து ஒரு சமப்படுத்தக்கூடிய வகையிலும், அதாவது அந்த புழுதியெல்லாம் வீட்டுக்குள்ள வராம இருக்கிறதுக்காக அது வந்து ஒரு அமைக்க வைக்கிற மாதிரி இருக்கும். அப்ப இந்த சாணம் வந்து ஏற்கனவே இது வைக்கோல், இந்த புல்லு இதுதானே சாப்பிடுது. ஸோ இதுல இருந்து வரக்கூடியது அந்த திடமா இருக்கிறதுனால இதை கரைச்சு நம்ம தொளிக்கும் போது அந்த இடம் வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்க மாதிரி அந்த மண்ணை வந்து இது பண்ணுவாங்க, அதாவது வாசல்ல. அப்போ அதுக்கு மேல நம்ம கோலம் போடும்போது என்ன ஆகும், அது நல்லா கொஞ்ச நேரத்துக்கு நல்லா அழியாம இருக்கும். ஸோ இது இதுக்கு மட்டும் இல்லை, அது மாதிரி எதிர்மறை சக்திகள் வந்து வீட்டுக்குள்ள வராம இருக்கிறதுக்காகவும் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கிறதுக்காகவும் சொல்லியிருக்காங்க. மெயினா வந்து இது ஒரு ஆன்டிபயோட்டிக் அதுன்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு நோய் தொற்று, ஏதாவது ஒரு கிருமிகள் வந்து வீட்டுக்குள்ள வராம இருக்கிறதுக்காக ஒரு கிருமி நாசினின்னு சொல்றோம் இல்லையா, அதுக்காக தான் இதை வந்து மெயினா பயன்படுத்தியிருக்காங்க. இது வாசல் தெளிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, வீடு ஃபுல்லாவே வந்து நல்லா மொழுகி விடுவாங்க. ஏன்னா குழந்தைங்க பெரியவங்க எல்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த நோய் தொற்றும் ஆரோக்கிய குறைபாடும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வீட்டுக்குள்ளேயும் அதை பண்ணுவாங்க. ஆனா இப்போ சில இடங்கள்ல வந்து இந்த மாட்டுச்சாணம்ங்கிறது வந்து கிராமத்துல அவைலபிளா இருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமான இது இல்லையா, ஸோ அதை வந்து இங்க பயன்படுத்துறதுன்றது ரொம்ப ரேர் தான். ஏன்னா தனி வீடுகளா இருந்து ஒருவேளை அவங்க மாடு வச்சிருந்தாங்க அப்படின்னா இதை வந்து இப்போ இங்க பயன்படுத்துவாங்க. மற்றபடி எல்லாமே வந்து அப்பார்ட்மெண்ட் ஆயிடுச்சுல்ல. ஸோ அந்த அடுக்குமாடி குடியிருப்புல அதை வந்து செய்யறது அப்படிங்கிறது ஒரு சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம்தான். ஆனா இதை ஏன் பண்ணியிருக்காங்க? இதை வந்து அதாவது அருவருப்பு படக்கூடாது. ஏன்னா இதுல இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கு இல்லையா? அருவருப்படாம செய்யணும். கிடைக்கிறவங்க அதை பயன்படுத்துங்க, இந்த மாதிரி செய்யுங்க அப்படிங்கிறதுக்கு தான் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இப்ப இந்த சாணம் வந்து இதுக்காக தான், அதாவது ஒரு கிருமி நாசினி அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இதை வந்து இந்த மாதிரி பயன்படுத்தணும், இதனாலதான் நோய் தொற்று வராம நம்மளை பாதுகாக்க முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டதுனாலதான் முன்னோர்கள் இதை பயன்படுத்த சொன்னாங்க. சரி, இந்த சாணம் தெளித்து அதுல வந்து கோலம் போடுறோம் இல்லையா? அப்ப கோலம் வந்து ஏன் போடுறோம் அப்படிங்கிறது, நான் இன்னைக்கு எல்லாமே ஸ்டிக்கர் ஒட்ட ஆரம்பிச்சிட்டோம். அதான் சொல்றேன்ல, கிராமத்துல அதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், நகரத்துல அது அதோட வாய்ப்புகள் கம்மி தான். இருந்தாலும் கூட இப்ப அப்பெல்லாம் வந்து அரிசி மாவுலதான் வந்து கோலம் எல்லாம் போட்டாங்க. எல்லாத்துக்குமே ஒரு அறிவியல் ஆன்மீகம் காரணம் இருக்குல்ல. அப்ப அந்த கோலம் போடும்போது வீட்டுக்கு முன்னாடி அந்த கோலம் போடுறதுனால என்ன ஆகுது? ஏற்கனவே சாணம் தெளிச்சு இருக்கிறதுனால அது ஒரு மங்களகரமா இருக்கும். அடுத்து வந்து அது ஒரு கிருமி நாசினி கூட. அடுத்து கோலம் போடும்போது ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. வீட்டுக்குள்ள வர்றவங்களுக்கே அது ஒரு தெய்வீகமா இருக்கும். அது மட்டும் இல்ல, தெய்வாம்சமாவும் தெய்வங்களும் வரக்கூடியது. அப்போ வீட்டுக்குள்ள வரணும் இல்லையா? அப்போ அந்த பார்க்கும்போது அது பாக்குறதுக்கே ஒரு அழகா இருக்கும், தெய்வங்களும் வரும் அப்படிங்கிறதுக்காக அதை போட்டுட்டு இருந்தாங்க. அரிசி மாவுல ஏன் போடுறோம்னா, அந்த எறும்புகளுக்கு மத்த ஆஹ் அது என்ன சொல்ற சின்ன சின்ன உயிரினங்களுக்கு அது ஒரு உணவாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அதை பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய இப்பெல்லாம் கலர் கலரா கோலப்பொடி அந்த மாதிரிலாம் வந்துருச்சு. அது பாக்குறதுக்கு வேணா அழகா இருக்கும், ஆனா மத்தபடி அது வந்து எந்த உயிரினங்களுக்கும் உணவா இருக்காது. ஸோ அதையும் தாண்டி இந்த மாதிரி இந்த ஸ்டிக்கர் ஒட்டுறது இதை கண்டிப்பா அவாய்ட் பண்ணியே ஆகணும். அது மட்டும் இல்ல, இந்த கோலம் போடுறாங்கல்ல, இதுல வந்து அறிவியல் காரணமும் இருக்கு. என்னன்னா, இப்ப நம்ம குனிஞ்சு கோலம் போடுறோம். கோலம் போடும்போது என்ன ஆகுது? அப்பெல்லாம் வந்து ஜிம் எல்லாம் கிடையாதுல்ல. இந்த குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்யுங்க, எந்த நோய் நொடியும் இல்லாம இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய இடுப்பு பகுதிக்கு நம்மளுடைய நரம்புகளுக்கு வந்து நல்லா பலப்படுத்தக்கூடிய வகையில இருந்திருக்கு. அதனாலதான் வந்து குனிஞ்சு கோலம் போடுறது. அது மட்டும் இல்ல, நல்லா புள்ளி வச்சு நம்ம கரெக்டா நம்ம கோலம் போடும்போது என்ன ஆகுது? நம்மளுடைய கான்சென்ட்ரேஷன் அதிகமாகுது, நம்மளுடைய கண் பார்வை வந்து நல்லா இருக்கு. ஏன்னா ஒரே இதுல கான்சென்ட்ரேட் பண்ணி போடணும், இல்லைன்னா கோலம் தப்பாயிடும். நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத அந்த கோலத்தை வச்சுதான் கண்டுபிடிப்பாங்களாம். முன்னாடி எல்லாம் அந்த இந்த பொண்ணு வந்து நல்ல குடும்பத்தை நடத்துவாளா அப்படின்ட்டு அவ போடுற கோலத்தை வச்சு கணிப்பாங்களாம். ஏன்னா அந்த கோலம் வந்து ரொம்ப நீட்டா இருந்தது, நல்லா கரெக்டா போட்டிருக்கா அப்படின்னா இவ கரெக்டா அந்த குடும்பத்தை வந்து வழி நடத்துவா அப்படின்றதெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்காங்க முன்னோர்கள். அப்ப இதுல எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அப்போ அறிவியல் சார்ந்து நம்ம வந்து டெய்லி காலையில சீக்கிரமா எந்திரிச்சு அந்த கோலம் போடுறதுனால என்ன ஆகுது? நமக்கு சுத்தமான அந்த ஆக்சிஜன் வந்து நம்ம சுவாசிக்க முடியுது. அதே மாதிரி இந்த கோலம் போடுறது அப்படிங்கிறது ஒரு நல்ல எக்ஸசைஸ், குனிஞ்சு செய்யறதுனால ஒரு நல்ல எக்ஸசைஸ் ஆகுது. அது மட்டும் இல்ல, நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் அது அதிகமாகுது. ஸோ இந்த நிறைய அறிவியல் காரணங்களுக்காக தான் காலையில எழுந்து கோலம் போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு பழக்கத்தை கொண்டு வந்தாங்க. அது வந்து டோட்டலாவே நம்ம மறந்துட்டோம். அமாவாசை நாள் மட்டும் கோலம் போட மாட்டாங்க. அது ஏன் அப்படின்னா பித்ருக்கள் வீட்டுக்குள்ள வரணும் அப்படின்ட்டு. ஏன்னா இந்த கோலம் போட்டோம் அப்படின்னாலே அது வந்து தெய்வங்கள் வீட்டுக்குள்ள வரும்.
அப்போ அந்த அப்போ அவங்க வரும்போது ஆத்மாக்கள் வந்து வர முடியாது. அப்போ அந்த டைம் மட்டும் நம்ம கோலம் போடாம, அமாவாசை தினத்தன்று கோலம் போடாம பித்ருக்களை வந்து அன்னைக்கு கும்பிடுவாங்க, அவங்க உள்ள வரணும் அப்படிங்கிறதுக்காக. இதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ மார்கழியில நம்ம எல்லாருமே விதவிதமா கலர் கலர் கோலங்களா போடுவோம். முடிஞ்ச அளவுக்கு அரிசி மாவு கோலங்கள் அதை வந்து நம்ம போடுறது. ஏன்னா நிறைய கோலங்கள்லயே நிறைய இது இருக்கு. நவக்கிரக கோலங்கள்லாம் போடுவாங்க. ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒரு கோலம் போட்டு இந்த கோலத்திலேயே வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை நீங்க வந்து கூகுள்ல போய் பாருங்க. ஆஹ் ஏன்னா ஒவ்வொரு இதுக்கும் ஒரு ஒரு காரணம் காரியம் இருக்கு. அதனாலதான் முன்னோர்கள் வந்து மாட்டுச்சாணம் வந்து தெளி தெளிக்கணும் வீடு ஃபுல்லா அப்படின்னு சொன்னது. ஒரு கிருமி நாசினி, நம்ம ஆரோக்கியம் சார்ந்தது. அதே மாதிரி நம்மளுடைய அறிவு சார்ந்த ஒரு விஷயமாகவும் இந்த கோலம் போடுறதுல இருக்கு. இதுலயும் ஆன்மீகம், அறிவியல் எல்லாமே இருக்கு. ஸோ முன்னோர்கள் எது சொன்னாலும் ஆஹ் இந்த மாதிரி வந்து யூஸ்ஃபுல்லா நல்ல இதுவா சொல்லியிருப்பாங்க. நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பார்ப்போமே. நம்ம என்னதான் அடுக்குமாடி குடியிருப்புல இருந்தாலும் ஒரு முக்கியமான நாளைக்காவது ஒரு அரிசி மாவுல கோலம் போட்டு ஒரு உயிரினங்களுக்கு, சின்ன சின்ன உயிரினங்களுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு ஒரு உணவு கொடுக்குற மாதிரி இருக்கட்டுமே. அது மாதிரி விளக்கேத்தி வைக்கிறது. முடியாதவங்க ரெண்டு விளக்கேத்தி வச்சு வாசல்ல வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுவோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த ஸ்டிக்கர்லாம் ஒட்டுறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். ஸோ இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. இவ்வளவு நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ மீண்டும் ஒரு உண்மையான பழமொழியாகட்டும், இல்லை இதே மாதிரி முன்னோர்கள் சொன்ன நல்ல விஷயங்களாகட்டும் வரக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.